வணக்கம் நேயர்களே, நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறது எந்த மரத்தை பயன்படுத்தி பாரம்பரிய இசைக்கருவியான nadaswaram தயாரிக்கிறாங்க அப்படின்றத பற்றியான ஒரு முழு அடக்கமும் கொண்ட ஒரு பதிவு தாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்க. nadaswaram ஒரு பழமையான இசைக்கருவின்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் பர்டிகுலராக இந்த ஒரு மரத்தை மட்டும் ஏன் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற ஏஐ டெக்னாலஜிஸ் எத்தனையோ டெக்னாலஜிஸில் இன்ஸ்ட்ருமெண்ட்டே இல்லாமல் அது சவுண்டோட அவுட்புட் வேல்யூ, அவுட்புட் குவாலிட்டி கூட நல்லா கொண்டு வர முடியும் அப்படின்றது இன்னைக்கு. ஆனால் முந்தைய காலத்தில் இந்த ஒரு மரத்தில் தான் வந்து இந்த இசைக்கருவி பண்ணும்போது அது ஒரு கிளியரான சவுண்ட் அவுட்புட் குவாலிட்டியும் அதே மாதிரி ட்ரெடிஷ்னல் வேல்யூ இருக்கும் அப்படின்றதுனால இந்த ஒரு மரத்தை மட்டும்தான் சர்ச் பண்ணி அது பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா அந்த மரம் பத்து வருடத்துக்கு குறையாமல் இருக்கணும் அதனோட ஏஜ் வேல்யூ. அதே மாதிரி அதனோட கிரித்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பதினஞ்சு இன்ச் அளவுக்கு சுற்றளவுக்கு மேலே அதனோட அடித்தண்டு இருக்கணும். அது மாதிரி இருந்தால் தான் அதை கட் பண்ணி அதை நல்லா காய வச்சு நல்லா அந்த சேவையான ஒரு மரத்தை அதன் பிறகு பயன்படுத்தி அந்த அந்த nadaswaram தயாரிக்கிறதுக்கு உண்டான வேலையில் இறங்குவாங்க. அது என்ன மரம் அப்படின்னா ஆச்ச மரம், அதாவது இந்திய அஞ்சான். இதனோட சயின்டிஃபிக் நேம் என்னன்னா ஹார்ட்விக்கா பின்னேட்டாங்க. இந்த மரத்தை பர்டிகுலராக ஏன் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா இது எந்த சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா இது விரிவடையாதுங்க. அதே மாதிரி இதை பாலிஷ் பண்ணும்போது கூட அது ரொம்ப ஷைனை எடுத்து கொடுக்கும். அதாவது அந்த உப்பு காயத்தை வச்சு ஃபினிஷ் பண்ணி தேய்க்கும் போது அது கூட எந்த ஒரு பாலிஷும் யூஸ் பண்ணாமல் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணல், அந்த மணலில் போட்டு தேய்ச்சி அதை ஃபினிஷ் பண்ணும்போது அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது அது எண்ணெய் படிஞ்ச மாதிரி அந்தளவுக்கு ஒரு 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 ரொம்ப டீப்பான ஒரு பாலிஷ் கிடைச்சிருங்க இதுக்காண்டியும். அதே மாதிரி இது ஒன்ஸ் இந்த மெட்டீரியல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த nadaswaram பயன்படுத்தக்கூடிய அதுக்கு உண்டான வித்தகர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பொருள் தயாரித்தா அது நம்ம வாழ்காலம் ஃபுல்லாக நம்மக்கிட்ட இருக்கணும், அதன் பிறகு அது இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் ஒன்று பயன்படுத்தினா அது என்னோட தொழிலுக்கு ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அதிகப்படியான ஏஜ் எது வருது, எந்த மரம் வருது அப்படின்றத சர்ச் பண்ணி இந்த மரத்தை சூஸ் சூஸ் பண்ணியிருக்காங்க. அது கூட வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு மரத்தில் அது ஒரே மரமாக இருந்தாலும் அதில் உள்ளக்கூடிய அந்த நுனி, அந்த குழி, அந்த முன்னான ஓட்டையெல்லாம் எப்படி வந்து மேனுஃபேக்சர் ஒரே ஒரு மரத்தில் அது அந்த அடர்ந்த பகுதியும் சரி, அந்த குழியான பகுதி, அந்த எண்ட் ஆஃப் அந்த வாய் வச்சு ஊதக்கூடிய பகுதியும் சரி, இது எப்படி ஷேப் பண்ணுவாங்க அப்படின்னா சின்ன சின்ன ஒரு அந்த உளி, அந்த சின்ன கருவியால் மட்டும்தான் அதை மைல்டாக மொல்ல மொல்ல பண்ணுவாங்க. இதில் மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு வகையான அந்த ஹோல்ஸ் இருக்குங்க, ஓட்டை. இது வந்து அந்த ஓட்டை ஒரே மாதிரி ரேஞ்சில் ஓட்டை போட்டுட்டாலும் அதுக்கப்புறம் மெழுகு வச்சு அந்த சவுண்டோட வேல்யூக்கு தகுந்த மாதிரி அந்த மெழுகு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அதை வந்து அடைச்சிடுவாங்க. கீழே பார்த்தீங்கன்னா அஞ்சு வகையான அஞ்சு ஓ ஓட்டை இருக்குங்க, மேலே ஏழு வகையான ஏழு ஓட்டை இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும், மேலே ஏழு கீழே அஞ்சு ஓட்டை இருக்கும். இதை வச்சு தான் இந்த மேலே இருக்கிற கீழே இருக்கிற ஒரு ஃபிங்கர்லையும் மேலே இருக்கிற அந்த நாலு ஃபிங்கர்லையும் வச்சு இந்த ரெண்டு கையிலையும் உண்டானதை வந்து அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி அது பரிமாற்றம், அதாவது அந்த இசை பரிமாற்றம் பண்ணுவாங்க. அது கூட இந்த பர்டிகுலராக இந்த ஒரு மரத்தை தாண்டி இன்னைக்கு காலகட்டத்தில் எந்த மாதிரியான இந்த மரம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சிருச்சு. இது கால்நடைகளுக்கு பயன்படுத்திட்டு இருந்தாங்க, அதுக்கு வந்து முக்கியத்துவம் இல்லாத மாதிரி இன்னைக்கு ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது அது அதனோட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒரு அதனோட எண்ணிக்கையும் குறைஞ்சிருச்சு. இப்போ இந்த இசைக்கருவி பண்ணுறதுக்கு மற்ற என்னென்ன மரங்கள்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, அதாவது பலா மரம், கருங்காலி, மூங்கில் மரம், இது மாதிரி வந்து நிறைய மரத்துக்கு கன்வெர்ட் ஆகிட்டாங்க. இப்போ அது மாதிரி ஆகும்போது அதனோட ஏஜ் வேல்யூ குறையுதுங்க. அதாவது இன்னைக்கு இருக்கிற மக்களோட ஏஜ் வேல்யூ என்னன்றது தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி மரத்தை பார்த்தீங்கன்னா இந்த பாரம்பரியமாக அதிக ஆட்கால தா தாங்கலான்னு பரவாயில்ல, எனக்கு ஏதோ ஒரு மரத்தில் இருந்தால் போதுன்றது இன்னைக்கு உண்டான இசைக்கு உண்டான இந்த கருவியில எந்த மரத்தை வேணாலும் அவங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி இசைக்கு தயாரிக்க இந்த நா nadaswaram தயாரிக்கிறதுக்கு இந்த ஆச்சா மரத்தை மட்டும்தான் பயன்படுத்துவாங்க, மற்ற மரம் வந்து எதையுமே பார்த்தீங்கன்னா பயன்படுத்த மாட்டாங்க அப்படின்றது ஒன்றுங்க. இந்த பதிவில் ஆச்சா மரம் அப்படின்றது ஒன்று, இது என்னென்ன தேவைக்கு பயன்படுது, அதே மாதிரி இது பர்டிகுலராக முந்தைய காலங்களில் ஏன் வந்து இந்த இசைக்கருவிக்கு நாதஸ்வரத்துக்கு இந்த ஆச்சா மரத்தை மட்டும் பயன்படுத்தினாங்க அப்படின்றத ஒரு டீட்டெயிலாக ஒரு குறிப்பு கொண்ட அடக்கத்தை நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது வேற ஒரு பதிவில் நம்ம வேற ஒரு டீ டாபிக் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நன்றி நன்றி நண்பர்களே.